பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கணும். இப்போது இதில் ஜஸ்ட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு பேஸ்ட்டு சேர்த்துக்கணும். ஏதாவது பழைய பேஸ்ட் இருந்தால் சேர்த்துக்குங்க, இல்லைனா காலியான பேஸ்ட் எடுத்து அதை கட் பண்ணி அந்த டியூப்பில் இருக்கக்கூடிய பேஸ்ட்டை வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டால் கூட போதுமானது. இந்த பேஸ்ட்டை நல்லா இந்த தண்ணியோடு மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். இந்த கலர் பேஸ்ட்டு தான் எடுக்கணும் அப்படின்லாம் கிடையாதுங்க. உங்ககிட்ட என்ன பேஸ்ட் இருக்கோ அந்த பேஸ்ட்டை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கணும். அதுக்கும் அடுத்து வினிகர் 2 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கணும். வினிகர் இல்லாதவங்க இதில் ஒரு அரை எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு விட்டுறணும். வினிகர் பேக்கிங் சோடா ரெண்டும் சேர்ந்து பார்த்திங்கன்னா நல்லா நுரைச்சி பொங்கி வரும். இது ஒரு 30 செகண்ட் ஆகட்டும். ஆனதுக்கப்புறம் பாருங்கள் அழகாக தெளிஞ்சிரும். இதை இப்படியே யூஸ் பண்ணக்கூடாதுங்க. இதில் இன்னுமே கொஞ்சம் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். அதுக்கு வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு இன்னும் ஒரு அரை கப்பு தண்ணி அந்த ஏற்கனவே இருந்த பாத்திரத்தை கழுவி சேர்த்துக்கிறோம். எவ்வளவு எண்ணெய் கரைகள் நம்ம கிச்சனில் இருந்தாலும் இந்த லிக்விடை போட்டு நம்ம தொடச்சோன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக பளிச்சு பளிச்சுன்னு ஆகிடும்.